தமிழகத்தில் கோடைக்காலம் கிட்டத்தட்ட தொடங்கிவிட்டதால் பலர் ஏசி வாங்க ஆர்வம் காட்டுகின்றனர். ஆனால், ஏர் கண்டிஷனர் வாங்கும் முன் சில விஷயங்களை தெரிந்து கொள்வது நல்லது. இதனால் உங்கள் பணத்தை சேமிக்க முடியும். எவராலும் திரும்பத் திரும்ப ஏசி வாங்க முடியாது. அதற்கு ஒரு சிறந்த ஏசியை தேர்ந்தெடுப்பது நல்லது. எந்த நிறுவனத்தில் ஏசி வாங்குவது, எத்தனை ஸ்டார் எடுத்தால் நல்லது, வீட்டின் அளவுக்கேற்ப எத்தனை டன் ஏசி வாங்க வேண்டும், ஏசி போட்டவுடன் கரண்ட் பில் எப்படி வரும், இந்த கேள்விகள் ஏறக்குறைய அனைவரின் மனதிலும் இருக்கும். டொமஸ்டிக் மின்சார லைனில் ஏசிக்கு preload இருக்காது. எனவே முதலில் மின்வாரிய அலுவலகம் சென்று preload நீட்டிப்புக்கு விண்ணப்பிக்க வேண்டும். அதற்கான கொடேஷன் வெளிவரும்போது, நிர்ணயிக்கப்பட்ட தொகையை டெபாசிட் செய்ய வேண்டும். ஆனால், இன்றைய கட்டத்தில் பிளாட்களில் ஏசி லோட் கொடுக்கப்பட்டுள்ளது. அப்படியானால், சுமையை அதிகரிக்க வேண்டுமா இல்லையா என்று உங்கள் எலக்ட்ரீஷியனிடம் கேட்டுக் கொள்ளுங்கள். ஏர் கண்டிஷனரை நிறுவும் முன் எர்திங் ஆர்த்தங் சரியாக உள்ளதா என சரிபார்க்கவும். வென்டிலேட்டர் இருந்தால் முதலில் அதை நிறுத்த வேண்டும். ஜன்னல்கள் மற்றும் கதவுகளில் இடைவெளிகள் இருக்கக்கூடாது. அறை காற்று புகாததாக இருக்க வேண்டும். இல்லையெனில், உங்கள் மின்சார பில் அதிகமாக இருக்கும். பொதுவாக பன்னிரண்டுக்கு பதின்மூன்று அடி உள்ள நடுத்தர அளவிலான அறையில் ஒரு டன் ஏசி இருக்கலாம். ஆனால் அதற்கு மேல் இருந்தால் ஒன்று புள்ளி இரண்டு டன் பொருத்துவதே சரியாக இருக்கும். மேலும், நூற்று ஐம்பது சதுர அடி அல்லது சதுர அல்லது அதற்கு மேல் இருந்தால், ஒன்றரை டன் குளிரூட்டியை நிறுவுவது நல்லது. ஒன்று டன் ஏசி நூற்று இருபது சதுர அடி வரை செல்லும். ஆனால் அந்த வகையில் அறையில் இருப்பவர்களின் எண்ணிக்கை அதிகபட்சம் மூன்று நபர்களாக இருக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இப்பொழுதெல்லாம் ஆட்டோமேட்டிக் ஏசி வந்துள்ளன. இதன் விளைவாக, மின்சாரம் மட்டுமே தேவைப்படுகிறது. ஒன்றரை டன் ஏசி எப்போதும் லாபம் தரும். ஏனெனில் அது விரைவில் குளிர்ச்சியடையும். மேலும் கரண்ட் பில்லும் குறைவாக வரும். மூன்று ஸ்டார் அல்லது ஐந்து ஸ்டார் ஏசியின் விலை வித்தியாசம் மிகப்பெரியது. ஐந்து ஸ்டாரின் கரண்ட் பில் மூன்று ஸ்டாரை விட குறைவாக இருக்கும். பட்ஜெட் பிரச்சனை இல்லை என்றால் நீங்கள் ஐந்து ஸ்டார் வாங்குவது நல்லது.